Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ஒரு ஏக்கர் பூமி பெரியபட்டி ஏரியாவில் சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. ஒரு ஏக்கரா பூமி வாஸ்துக்காக இருங்க. கிழக்கு பார்த்துங்க, நூற்றி ஐம்பது அடி ரோடு பேசுங்க. இது பார்த்தீங்கன்னா மெட்டல் போட்டாங்க, இது தார் ரோடு ஆயிருமுங்க. பெரியவெட்டி மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் வந்துடலாங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்துங்க. இந்த கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஜல முறையில் ஒரு கிணறு இருக்குதுங்க. இதுக்கு ஃப்ரீ சர்வீஸ் லைன் எழுதி கொடுத்துருக்காங்க, அதுவும் வந்துடுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, நல்லா வில்லேஜ் ஒட்டு மாதிரிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இந்த பூமி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வாயுங்க. வாய்க்கால் ஒட்டு மாதிரியே பூமிங்க. பாருங்க தண்ணி எப்படி போயிட்டுருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் தொடர்ந்து இந்த வாய்க்காலில் தண்ணி போயிட்டுருக்குங்க. இந்த பூமி பார்க்கோன்னு என்ன இந்த இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கோன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.